ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
ஒழு இல்லாமல் அல் குர்ஆனை தொடலாமா, ஓதலாமா? ஒழு செய்துவிட்டு தான் அல் குர்ஆனை தொட வேண்டும், ஓத வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் கிடையாது. ஒரு சஹீஹான ஆதாரம் கூட கிடையாது. ஒரு வாதத்திற்கு ஒழு செய்துவிட்டு தான் அல் குர்ஆனை தொட வேண்டும், ஓத வேண்டும் என்றால் ஒழுவும் தொழுகையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஐம்பத்தி மூணாவது வயதில் தான் கடமையாகுச்சு. அதாவது மக்காவில் பதிமூணு வருடங்கள் இருந்தவரை தொழுகையும் ஒழுவும் இஸ்லாத்தில் கடமையாகவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரி செய்த பின்பு தான் ஒழுவும் தொழுகையும் கடமையானது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனின் வசனங்கள் நாற்பது வயதாக இருக்கும்போது வஹியாக வர துவங்கிவிட்டது. அவ்வாறு வஹியாக அல்லாஹ் அல் குர்ஆனை இறக்கி கொண்டிருக்கும் போதுதான் சுமார் பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒழுவும் தொழுகையும் இஸ்லாத்தில் அனைவரின் மீதும் கடமையானது. ஒழு மிகவும் அவசியமானது. ஒழு இல்லாமல் அல் குர்ஆனை தொடக்கூடாது, ஓதக்கூடாது என்று இருந்தால் அல்லாஹ் முதலேயே ஒழுவை கடமையாக்கி இருப்பான். சஹாபாக்கள் குர்ஆன் வஹியாக வர துவங்கி பதிமூணு வருடங்கள் வரை ஒழு இல்லாத நிலையிலேயே குர்ஆனை மனனம் மற்றும் பதிவு செய்தார்கள், இன்னும் ஓதினார்கள். அல் குர்ஆனை ஓதவோ அல்லது தொடவோ தூய்மை மிகவும் அவசியம் என்று இருந்தால் அல்லாஹ் முதலேயே ஒழுவை ஒருவர் ஒழு செய்துவிட்டு ஓத விரும்பினால் அவர் தாராளமாக ஓதலாம். ஆனால் ஓதுவதற்கோ தொடுவதற்கோ ஒழு கட்டாயம் கிடையாது. ஒழு செய்துவிட்டு ஓதினாலும் ஒழு இல்லாமல் ஓதினாலும் அல் குர்ஆனை ஓதுவதில் கிடைக்கும் நன்மைகளில் எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் மிக அறிந்தவன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், தூய்மையானவர்களை தவிர வெவ்வேறுவரும் இதனை தொடமாட்டார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி மூணு மற்றும் வசனம் எழுபத்தி ஒன்பது. தூய்மையானவர்கள் என்கிற வசனத்தில் வரும் வார்த்தை வானவர்களையே குறிக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.